வணக்கம், நான் ஜெர்மன்லேருந்து மீன் Sivakumar. இன்றைக்கு நான் என்ன செய்து ஆட்டப்போறேன் என்றால், உங்களுக்கு கெஃபில்ட paprika, அதாவது பப்ரிக்காவுக்குள்ள அரைச்ச இறைச்சி போட்டு எப்படி பக்கம் பண்ணி நீங்கள் சாப்பிட்றேன்னு காட்டுறேன் பாருங்கள். அந்த paprika இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோம்னு செய்முறையை பார்ப்போம். இது வந்து ஜெர்மன் சுவிஸில் இருக்கிற ஆட்களுக்கு நல்ல ஐடியா. இது செய்து கொடுக்குறதுக்கு குழந்தை பிள்ளைகள் சாப்பிடுவேன்னா பாருங்கள், இலகுவாக நீங்கள் செய்யலாம். இது வந்து ரொம்ப ஈஸி. அதாவது நீங்கள் இதுக்கு மாட்டிறைச்சி பன்றிறைச்சியும் கலந்திறைச்சி போடலாம், இல்லாட்டி தனியாக மாட்டிறைச்சி போடலாம். நான் இப்போ தனியாக மாட்டிறைச்சி எடுத்துருக்கிறேன். எப்படி செய்கிறன்ற முறையை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்ப்போம் எப்படி செய்கிறாங்க. இப்போ வந்து தேவையான பொருட்களை பார்ப்போம், என்னென்ன தேவையான. இப்போ வந்து நான் 2 கிலோ இறைச்சிக்கு 10-15 paprika எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட 2 கிலோ இறைச்சி, அரைச்ச மாட்டிறைச்சி, கொஞ்சம் குரோய்டர், பேட்டை சில்லியன், சிவப்பு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன் ஒரு அரை கிலோ. அதுக்கு 5 முட்டை, மற்ற கொஞ்சம் முள்ளி, கொஞ்சம் paprika பவுடர், மற்ற கொஞ்சம் சென், கொஞ்சம் கெச்சப். இப்போ செய்முறையை பார்ப்போம். அதுக்கு முதல் பப்ரிக்காவை நல்ல வடிவாக கழுவ வேணும். ஸோ இப்போ 2 கிலோ மாட்டிறைச்சி எடுத்துருக்கிறேன். சில பேர் பன்றிறைச்சியும் மாட்டிறைச்சியும் கலந்து எடுக்கிறேன். நான் மாட்டிறைச்சி தனியாக எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மாட்டிறைச்சிகளை நீங்கள் வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுறீங்க. ஸோ இப்போ வெங்காயம் போட்டாச்சு. இனி paprika புல்வாரை போடுறீங்க. எடுத்து வச்ச paprika புல்வார் வேணுமென்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான தூரம் போடலாம். நான் வந்து இந்த paprika புல்வார் பவுடர் வந்து குறைக்காது. இப்போ வெட்டி வச்ச குரோய்டர், அதாவது பேட்டை சில்லியை, புருளிங் கிரீபிள் எல்லாத்தையும் இதுக்கு போடுறீங்க. இப்போ வந்து கொஞ்சம் கெச்சப் போடுறீங்க. டொமாட்டோ கெச்சப், டொமாட்டோ பேஸ்ட். இனி வந்து கொஞ்சம் சென் போடுறீங்க. சென் இது கடையில் வேண்டலாம் நீங்கள்.
ஸோ கொஞ்சம் அளவாக விடுங்க, இது கொஞ்சம் உரைப்பாகவும் இருக்கும். இனி வந்து 5 முட்டையை போடுறீங்க. உங்களுக்கு அந்த உறைஞ்சி மெல்லிச்சு அரைக்கிற பாத்திரம் இருக்கும், அதால் உறிஞ்சி போடுறீங்க. இந்த உள்ளியை எவ்வளோத்துக்கு நல்லா உள்ளி போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்ல வாசம் அடிக்கும். இனி கொஞ்சம் நான் கொஞ்சம் உப்பும் மிளகும் கலந்து வச்சிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அளவாக உங்களுக்கு அளவாக போடுறீங்க உப்பும் மிளகும். நல்லா பிசைஞ்சு நல்லா குழைக்கிறீங்க. கிணேட்டையாக நல்லா மசிச்சு குழைக்கிறீங்க. நல்லா கொஞ்சம் கிரைட்டர்வால் போட்டால் தான் நல்லா வாசம் அடிக்கும். நீங்கள் உங்கள்ட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போடுங்க. இப்போ முட்டை போட்டால் தான் கொஞ்சம் முறுக்கமாக விண்டுங்க இருக்கும். முறுக்கமாக இருக்க அப்படி வெட்டி சாப்பிட நல்லா இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ஈஸியாக செய்யலாம். என்ன இந்த கெஃபில்ட்ட பப்ரிக்கான்னு சொல்கிற டச்சில் பப்ரிக்காவுக்குள்ள இந்த ரச்சியை வச்சு இங்கே பக்கம் பண்ணுவோம். 180 கிராட்டில் ஒரு அரை மணி நேரம் அவனுக்கு வச்சா ஓகே வந்துடும். இப்போ இது எல்லாம் நல்லா குழைச்சாச்சு. இப்போ இந்த குழைச்ச அரைச்ச ரச்சியை இதை டச்சில் கக்லாய்ஸ்ன்னு சொல்லலாம். அரைச்ச ரச்சியை ஒரு பக்கத்தில் வச்சுட்டு இப்போ பப்ரிக்காவை வெட்டுவோம். என்ன செய்கிறீங்கன்னா இப்போ நீங்கள் எடுத்து கழுவி வச்ச பப்ரிக்காவை எடுக்கிறீங்க. இப்படி மேலால் வெட்டுறீங்க. வெட்டி அந்த மூடியை சேர்த்து வைங்க ஒரு பக்கத்தில். வடிவ துப்புரவாக்கி போட்டு இப்போ உள்ளான எல்லாம் வெளியில் எடுக்கிறீங்க. வெளியில் எடுத்து நல்லா துப்புரவாக்க அந்த விதைகள் இல்லாமல் அந்த கொட்டைகள் இல்லாமல் துப்புரவாக்கிட்டு ஒரு சைட்டாக வைக்கிறீங்க. இந்த மூடியில் ஒரு சைட்டாக வைக்கிறீங்க. இப்போ வேணுமெண்டா நீங்கள் கலராக மஞ்சள்லையும் எடுக்கலாம், சிவப்பிலும் எடுக்கலாம். கொஞ்சம் வடிவாக இருக்கும் வச்சு பிள்ளைகளை சாப்பிட. இப்போ எல்லாத்தையும் வடிவாக துப்புரவாக்குறீங்க உள்ளுக்கு. ஓகே, இப்போ வடிவாக துப்புரவாக்கிட்டீங்க. இப்போ திறந்து எல்லாத்தையும் வெட்டிட்டு வைப்போம். வச்சு ஒரு பெரிய நீங்கள் ஓவனுக்கு வைக்கிற பிளேஸில் வைங்க. என்ன அந்த தட்டில் வைங்க. ஸோ இப்போ எல்லா பப்ரிக்காவும் வெட்டி வச்சாச்சு. இனி வந்து இந்த ரச்சியை எடுத்து இதுக்குள்ளே அடைக்க வேணும், அதாவது ஃபீலம் பண்ண வேணும்.
இப்போ நான் பக்குவப்பனா முதல் இந்த paprika செய்தோன்ற கேக்கில் 200 கிராட்டில் ஒரு கொஞ்சம் நல்லா அரை மணி நேரம் சூடாற விடுவோம். சூடாற விட்டுட்டு பிறகு paprika இதை உள்ளுக்கு வச்சுட்டு 180 கிராட்டில் அரை மணி நேரம் பக்கம் பண்ணுவோம். இப்போ வந்து பப்ரிக்காவுக்கு எல்லாத்தையும் ரச்சி எல்லாம் வச்சு போட்டு மூடியாச்சு. இப்போ வந்து நீங்கள் பெட்டி ஒரு சைட்டில் வச்ச மூடியை எல்லாத்தையும் எடுத்து மூடியை மூடுவோம். இது இப்போ நீங்கள் இது வச்சுட்டு இது உங்களை நீங்கள் வந்து இப்படி சும்மா சாப்பிடலாம். உங்களுக்கு டொமாட்டோ சோஸ் இருந்தால் டொமாட்டோ சோஸோட நீங்கள் சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து மூடியாச்சு. அதாவது அவிலில் இப்போ வைப்போம். சரி, இப்போ வந்து 180 கிராட்டில் அரை மணித்தேலம் வைப்போம், 30 நிமிஷம். ஓகே, இப்போ 30 நிமிஷம் பக்கம் பண்ணணும் அவனில். ஸோ அரை மணித்தேலம் செட் பண்ணி விட்டா இன்னும் 5 நிமிஷம் இருக்குது. கொஞ்சம் வடிவு அவிஞ்சு வந்திருக்குது போல இருக்குது. ஸோ இப்போ அரை மணித்தேலம் வச்சாது இப்போ முடிஞ்சுது. பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. கூட்டா வடிவு அவிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது நல்லா அவிஞ்சு வந்திருக்குது. திறந்து பார்ப்போம். நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இந்த அடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது நீங்கள் டொமாட்டோ சோஸோடையும் சாப்பிடலாம், இது மற்றபடி ரைஸோடையும் சாப்பிடலாம். இப்போ வந்து நாங்கள் இப்போ பக்கம் பண்ணியாச்சு. இப்போ வந்து எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து உங்களோட குழந்தை பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிக்கும். இப்போ டொமாட்டோ சோஸோட சாப்பிட்றதுக்கு இப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பேட்டு சில்லி ஹவுஸ் கண்ணீரம் பண்ணி போட்டால் நல்லா இருக்கும். இல்லாட்டி சின்ன வட்டி போட்டு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அது ஆவி பறக்குது.
இது நீங்கள் சோத்தோடையும் சாப்பிடலாம், சும்மா சாப்பிடலாம். அது எல்லாரும் பானை இருந்தால் பானையோட பார்த்தீங்களா, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வட்டி இருக்கிறோம், உள்ளுக்கெல்லாம் அவிஞ்சு நல்ல வடிவாக இருக்குது, நல்ல ருசியாக இருக்குன்னு சாப்பிட. இது வந்து நீங்கள் சோத்தோடையும் சாப்பிட்டு பார்க்கலாம். என்ன இப்போ நாங்கள் இப்போ ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட். அடுத்த இந்த வீடியோவை பார்த்து அப்போ நேரம் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அடுத்த சமையல் வீடியோவில் சந்திப்போம். நன்றி. என் யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. மறக்காதீங்க சப்ஸ்கிரைப் பண்ண. மீண்டும் சந்திப்போம்.